Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கீங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா சைனீஸ் ஃப்ரை தாங்க. கோவக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான வேலை, கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் தான், ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை நுணுக்குனது, கொஞ்சம் வெள்ளை எள், அப்படி இல்லைன்னா கருப்பு எள், அப்புறம் கோவக்காய், அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அப்புறம் கடுகு உளுத்தம்ப கடுகு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம், அவ்வளோதான். ஓகேவா? இது நம்ம தோட்டத்தோட மீ கார்டனோட கோவக்காய் தான். இந்த கோவக்காவை நாலாக வெட்டிக்கலாம், நீட்டு நீட்டாக கீறி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ கோவக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இதை நிறைய விதமாக இதை சமைச்சு சாப்பிட்லாம், சாலட் பண்ணி சாப்பிட்லாம், பச்சையாக சாப்பிட்லாம், ஊறுகாய் போடலாம், நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, காரமும் கம்மியாக இருக்கும். கிளறின சாதத்துக்கெலாம் லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம், இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு கூட இந்த பொரியல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓகேவா? இதுக்கு இப்போ என்ன பண்ணோம், கோவக்காவை நல்லா நீட்டாக வெட்டிக்கலாம். வெட்டிட்டு கடுகு, நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரையெல்லாம் பண்ணும்போது கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. அதனால் நான் வந்து இப்போ கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு வெடித்த உடனே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு வெட்டி வச்சுருக்க கோவக்காவை போட்டுடலாம். கோவக்காவை போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணுங்க. ஸோ ஹெல்த் பெனிஃபிட் எல்லாருமே ஹெல்த் பெனிஃபிட் இதோடது என்னன்றது தெரியும். எஸ்பெஷலி சுகர் கா பேஷண்ட்ஸுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த கோவக்காய் ரொம்பவே நல்லது. அதுவும் இப்போல்லாம் நம்மளோட தோட்டத்தில் சும்மா கோவக்காய் பட்டையை கிளப்பி காய்ச்சிட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு திருப்பி ஒரு பெரட்டு பெரட்டி மூடி விடுங்க. கோவக்காய் நல்லா இந்த உப்புலேயும் மஞ்சள் பொடியிலையும் வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா சிம்மில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு வறுத்த வேர்க்கடலை எடுத்து தோலை எடுத்துட்டு மிக்சியில் ஒன்றும் பாதியமாக பொடிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த எள்ளோட டேஸ்ட். நம்ம சாப்பிடும்போது இந்த வேர்க்கடலையோட டேஸ்ட்டும் அந்த எள்ளோட டேஸ்ட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. இந்த மிளகாத்தூளை போட்டு நல்லா ரொம்ப அதாவது மீடியமான தீயில வச்சு வருங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டதுக்கு சீக்கிரம் தீஞ்சிரும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இந்த கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம நுணுக்கி வச்ச வேர்க்கடலை பொடியை போடுறோம். வறுத்த வேர்க்கடலை பொடி, அப்புறம் எள், இதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு two minutes or three minutes வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வேர்க்கடலையும் எள்ளும் கொஞ்சம் எண்ணெயில் பிறண்டு வரணும். ஸோ நம்மளோட ஈஸியான குயிக்கான சைனீஸ் கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்துடுற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். So welcome to my channel. ஓகேவா? உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங்கோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.